அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட சரித்திரத்தை உங்களோடு பேசுகிறேன். எடுக்க வேண்டாம், நேரமில்லை நமக்கு. இப்ப என்ன செய்கிறார் இவர்? தன் சுய வாகனத்தில் செல்ல அந்த நண்பகல் வேளையில் சூரியனை விட அதிகமாய் பிரகாசிக்கிற ஒரு ஒளி அவரை விழத்தள்ளுகிறது. சவுல் கீழே விழுகிறார். உடனே சவுல் கேட்கிறார், நீர் யார் என்று கேட்க இயேசு சொல்லுகிறார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாம் என்று சொல்லி இரண்டு பேரும் சம்பாஷிக்கிறார்கள். ஆமாவா இல்லையா? இப்போ சவுல் ஆண்டவரிடத்தில் கேட்கிற ஒரு கேள்வி, இயேசுவினிடத்தில் கேட்கிற கேள்வி என்ன? ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? நல்ல கேள்வி இல்லை? நான் என்ன? ஏன்னா ஒரு முறை இயேசுவை சந்தித்த பொழுதே இதுவரை நிறைய செய்யணும்னு நினைச்சிருந்த மனுஷனுக்கு ஒரு செகண்டில் மறந்து போச்சு இல்லை? எனக்கு அந்த பகுதி ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவருடைய கையில் நம்மை பிரதான ஆசாரியர்களின் அனுமதி சீட்டு இருக்கிறது. கமாலியேல் என்று சொல்லுகிற மிகப்பெரிய ஞானியினிடத்தில் படித்த மனுஷன் அவர் சொல்லுகிறார், எல்லா நியாயப்பிரமாண முறையின்படி நான் கற்றுக்கொண்டவன் என்று சொல்லுகிறார். ஆனா சந்திக்க வேண்டியவரை ஒருவரை சந்திச்சப்போ இத்தனை காலமும் கிடைச்ச எல்லா பாயன்றும் தீர்ந்து இப்ப கீழே விழுந்து விட்டு சொல்லுகிறார், இனி நான் என்ன செய்யணும்? அல்லேலூயா. அதுதான் ஒரு தெய்வ மக்களுக்கு அடிப்படை படிப்பினை, தெய்வ சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கணும் ஜீவிதத்தை. சரி, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானேன்னு சொன்ன, முள்ளில் உனக்கு உதைக்கிறது உனக்கு கடினமா, இதெல்லாம் பேசினார்ல. ஆனா நான் என்ன செய்யணும்னு கேட்டாரே, அந்த கேள்விக்கு அவர் உத்தரவு சொன்னாரா? இல்லை. நீ என்ன பண்ணு, நீ பட்டணத்திற்குள்ள போ, ஒரு வீட்டில் உட்காரு, நான் ஒருத்தனை என்ன செய்வேன், அனுப்புவேன். ஆண்டவர் பேசலையே. ஏன் அந்த தமஸ்குவின் வாசல் படியில் வைத்து நீ ரட்சிக்கப்படணும் என்னும், ஞானஸ்நானம் எடுக்கணும் என்னும், நீ பரிசுத்தாவியை பெறணும் என்னும், நீ ஆவியில் நிரம்பி ஆராதிக்கணும் என்னும், இந்த சுபாவத்தை நீ விடணும் என்னும், நீ தேசத்தில் மகிமையானவனாய் மாறுவாய் என்றும் அந்த இடத்துல ஆண்டவர் நேரடியா பேசலாமே. ஆண்டவர் சொல்லுகிறார், எடே, நான் பேச வேண்டியதை தான் பேசுவேன், எனக்கு பதிலா பேசுகிற சிலரை அந்த தேசங்களில் நான் வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. இவர்கள் யாரும் பொழப்பில்லாம பைபிள் எடுத்தவர்கள் அல்ல. தெய்வம் பேச வேண்டிய மித்தத்தை பேசுவதற்கு தெய்வத்தால் அழைக்கப்பட்டு நியமனம் செய்யப்பட்டவர்கள்.
நான் சொல்லுது உங்களுக்கு எல்லாருக்கும் புரியுதோ? அல்லேலூயா, ஆமென். அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், எடை நாம் பேச வேண்டியதை நான் பேசுவேன், நீ பேச வேண்டியதை நீ தான் பேசணும். ஒரு சபையில், ஒரு தேசத்தில், எப்பா சில சபைகளுக்குள் சீக்கிரமாய் போனால் சந்தோஷப்படுவார்கள், சில சபைகளுக்குள் தாமதித்து போனால் கடிந்து கொள்வார்கள். ஆனா சில சபைகளில் எப்ப வந்தாலும் சரி, எப்ப போனாலும் சரி, முட்டை போட்டாலும் சரி, முட்டை போடாட்டாலும் சரி, அமை தோத்திரம். இது அல்ல ஒரு நல்ல ஆத்மீகனுக்கு அழகு. நீ ஏன் வரல, நீ ஏன் தாமதம், ஜெபத்துக்கு எங்க போனா என்று கேட்கிற ஒரு தகப்பன் அந்த சபைக்குள் இருந்தால் அது ஒரு வேலி, அது ஒரு வேலி. அல்லேலூயா, அது ஒரு வேலி. சில நேரங்களில் சில சொல்லுகிறார், ஏன் பாஸ்டர் எல்லாம் கேட்கார் நம்மள்ட்ட, அவருக்கு வேற சோழி இல்லையான்னு. ஏன் கேட்கறதுனால தான் அவர் பாஸ்டர் இல்லைன்னு சொன்னா அவன் தோத்துற, அவன் காய்கறி வியாபாரியா இல்லையா இருப்பான். அவன் கேட்கறதுக்குனால தான் அவர் தேவனுடைய ஊழியன். ஆண்டவர் சொன்னார், பிள்ளைகளே, நல் புத்தியும் நல்ல ஆலோசனைகளும் நம்மை பாதுகாக்கும். அது தெய்வம் நமக்கு தந்த வேலி. உபதேசிக்கப்படணும், அது வேலி. அல்லேலூயா. கடிந்து கொள்ளணும், அது வேலி. அது ஆலோசனை சொல்லணும், அது வேலி. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட தெய்வ மக்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு தெய்வம் அப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரனை தந்திருப்பார் என்று சொன்னால் நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள். நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள். முன்ன பின்ன யோசிக்காம ஏன் வரவில்லை என்று கடிந்து கொள்ள ஒரு தேவ மனிதனுக்கு முடியுமானால், முடியுமானால் தெய்வம் ஒரு தேசத்திலே சகோதரா நீ ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்கிற ஒரு தேவ மனுஷன் ஒரு தேசத்தில் இருப்பானேயானால் அந்த தேசத்திற்கு அவன் காவலாளி, அவன் அந்த தேசத்திற்கு சபைக்கு ஒரு வேலி, அது வேலி. அல்லேலூயா, அல்லேலூயா. சில நேரங்களில் ஒரு முறை ஒரு ஊழியத்திற்கு நான் சென்றிருந்த பொழுது ஒரு சபையில் நடந்த சில காரியங்கள் எனக்கு உற்சாகமாயில்லை, துக்கப்படுத்திற்று. நானும் ஒரு 27 28 ஆண்டுகள் ஆமீன் சபை போதகராக இருக்கிறேன். ஆமீன். ஒரு சில ஆயிரங்கள் கூடி வருகிற ஒரு சின்ன சபை ஆண்டவர் தந்திருக்கிறார். நானும் ஒரு சபை போதகனாக இருக்கிறேன். அப்ப நான் அந்த சபையில் நடந்த சில காரியங்கள் எனக்கு சுத்தமா என்ன செய்யலை, பிடிக்கலை. நான் உடனே அந்த போதகரை கூடுகை முடித்துவிட்டு அழைத்து சொன்னேன், ஐயா இந்த காரியங்கள் தவறாக இருக்கிறதே, இதை நீங்கள் ஒன்றும் சொல்லக்கூடாதா என்று கேட்டேன். உடனே அவர் சொன்னார், பாஸ்டர் இந்த சபையை பொறுத்த மட்டில் அப்படி சொல்லுவது இவர்களுக்கு பிடிக்காது, நாளை அது மிகப்பெரிய பிரச்சனையாகிவிடும். அப்படியானால் அந்த திருச்சபை ஆண்டவர் விரும்புகிற சபையாய் இருக்க வாய்ப்பில்லை. அந்த திருச்சபை நிச்சயம் சொல்லுகிறேன், இன்றல்லது ஒரு நாள் சத்துருவின் கைகளுக்கு அகப்படும்.
அந்த சபைக்கு வேலி இல்லை. அந்த சபையின் ஜனங்களுக்கு வேலி இல்லை. அந்த ஜனங்களுக்கு வேலி இல்லை. வேலி இருந்திருக்கும் ஆனால் அந்த தேவ மனுஷன் ஆத்துமாவுக்காக உத்தரவாதம் சொல்லுகிறவன் அவன். இந்த தேசத்தில் தெய்வம் கொடுத்த ஒவ்வொரு தேவ ஊழியர்களும் ஆத்துமாவுக்காக உத்தரவாதம் சொல்லுகிறவர்கள். அங்கே சொல்லிவிட்டு ஜனங்களை வேலி அடைப்பார்கள். தம்பி, இது நல்லதல்ல, ஆராதனையில் இது நல்லதல்ல, ஜெபத்தில் இது நல்லதல்ல, கல்லூரிக்கு செல்கிறவன் இது நல்லதல்ல, ஊழியம் செய்கிறவன் இது நல்லதல்ல, ஆராதிக்கிற பிள்ளைக்கு இது நல்லதல்ல, இது வேலி. அப்படி ஒரு மனுஷனுக்கு சொல்ல முடியுமானால் you are a pastor. அதை கேட்க மனதுண்டானால் you are a believer. இல்லைன்னா செருப்புக்கு கொடுக்கிற மரியாதை கூட கொடுக்க கூடாது. இப்போ ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா, பிரைஸ் the Lord. எத்தனையோ சபைகளில் ஒரு பாஸ்டர் ஏதாகிலும் ஒரு காரியத்தில் கண்டிச்சா அன்னு கூட்டம் முடிஞ்ச உடனே தலைமை பாஸ்டருக்கு போன்னு போகும். இந்த பாஸ்டர் வேண்டாம், வேற ஒரு கலரான பாஸ்டரை செய்து அனுப்புங்கன்னு. இனி சந்திர மண்டலத்தில் என்ன இறக்கணும்? ஒரு பாஸ்டரையும் பிடிச்சாது. அப்ப சொர்க்கத்துக்கு போகும்போ வேற பஸ் பிடிச்சா போற, அங்க மினி பஸ் போவாரு. அதுக்கு முன்ன அப்ப சோழி தீரும் இல்லையே. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ ஒரு பாஸ்டரையும் பிடிச்சாது. நான் கன்வென்ஷன்ல பிரசங்கம் பண்ணுங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா பரிசுத்தாவியானவர் என்கிட்ட என்ன பேச சொல்லுகாரோ அதை பேசுகிறது தான் ஜஸ்டின் மோசஸுக்கு அழகு. அழகு. அப்பனா இருந்தாலும் சரி, அம்மையா இருந்தாலும் சரி, சொல்ல வேண்டியதை சொல்ல. அல்லேலூயா. என் அன்பு சிநேகிதன் பாஸ்டர் பிரேம்ராஜ் ஒரு வேலியாக இருப்பார் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். அல்லேலூயா. அதுதானே பைபிள் சொல்லுது, என் பிள்ளைகள் சத்தியத்திலே நடக்கிறார்கள் என்பதை விட, என் பிள்ளைகள் சத்தியத்திலே நடக்கிறார்கள் என்பதை விட வேறே சந்தோஷம் எனக்கு இல்லை. நீங்கள் வீடில் வாங்கினதோ, நீங்க கார் வாங்கினதோ, நீங்க பெரிய வீடு வச்சதோ, நீங்க பார்னுக்கு போனதோ அல்ல. எங்களுக்கு தெய்வம் தந்த மக்கள் சத்தியத்தில் நடக்கிறதை விட, பரிசுத்த ஜீவிதம் செய்வதை விட, தெய்வ கிருபையில் வாழ்வதை விட வேறொரு சந்தோஷம் எங்களுக்கு இல்லை. காரணம் என்ன? இந்த பூமியில் எங்களை சந்தோஷப்படுத்துவதற்கு தெய்வம் தந்த ஒன்று எங்கள் பிள்ளைகளுடைய சத்தியத்தின்படியான ஒரு ஜீவிதம். அல்லேலூயா, அல்லேலூயா.